இட்லிக்கு நம்ம ரெகுலராக செய்கிற சாம்பார் சட்னி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா? இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் சிறுபருப்பு, பத்து பல்லு பூண்டு, ஒரு இரநூறு கிராம் மஞ்சள் பூசணி, கூடவே பெருங்காயம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு அண்டு வெந்தயம் போட்டுட்டு இது தாளித்த பிறகு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை கருவேப்பிலையோடு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா வதக்கிட்டு இதில் உங்களுக்கு பிடிச்ச காயை சேர்த்துக்குங்க. நான் வந்து முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கலரிட்டு இது கூடவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ ஒரு பவுட்ரு ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துடலாம். இது கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காயையும் கருவேப்பிலையும் சேர்த்து இது லை லைட்டாக இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது நல்லா கடைஞ்சி விட்டுட்டு இந்த காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைஞ்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், அதையும் இதில் சேர்த்து நல்லா கலரிடலாம். இதில் கொஞ்சம் புளி கரைச்சி விடணும். நான் இது போட மறந்துட்டேன், அதனால் நீங்கள் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். கொத்தமல்லி தூவி இறக்குனா ஒரு சூப்பரான ஹோட்டல் சாம்பார் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.